Salem மாவட்டம் வாழப்பாடி அருகே தங்கம் மற்றும் வைர புதையல் எடுத்து தருவதாக கூறி ஒரு பெண்ணிடம் ஏழு லட்சத்து பன்னிரண்டாயிரம் ரூபாயை ஏமாற்றிய போலி மாந்திரகவாதி உள்ளிட்ட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். புதையல் என கதைவிட்டு பணத்தை ஏமாற்றிய மாந்திரிகவாதி தான் விரித்த வலையில் தானே வந்து சிக்கிக்கொண்ட சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே சின்னமநாயக்கன் பாளையம் பகுதியைச் சேர்ந்த விவேகானந்தன் என்பவரது மனைவி விமலா. இவருக்கு ராஜசேகர், கார்த்தி என்ற இரண்டு மகன்கள் உள்ளனர். விமலா, விவேகானந்தன் இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக மூன்று ஆண்டுகளாக பிரிந்து வாழ்வதாக கூறப்படுகிறது. விமலாவின் தம்பி ரஞ்சித் குமார் செங்கல் சூளை நடத்தி வந்துள்ளார். தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம் காரணமாக ஜோதிடரை அழைத்து பரிகார பூஜை நடத்தினால் கஷ்டம் தீரும் என உறவினர் யாரோ சொல்ல விமலாவும் ரஞ்சித் குமாரும் எடப்பாடி தாலுகா கொங்கனாபுரம் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவரை தொடர்பு கொண்டுள்ளனர். அவரோ முதலில் கைமேல் பணம் தந்தால் மட்டுமே பூஜை செய்வதாக கூறி கரார் காட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் கடந்த மார்ச் மாதம் முதலில் இருபத்தி ஓராயிரம் ரூபாயும் பிறகு பதினோராயிரம் ரூபாயும் என சுரேஷ்குமாரின் வங்கிக் கணக்கில் விமலா செலுத்தியுள்ளார். பிறகு நேரில் வந்து பூஜை நடத்த வந்த சுரேஷ்குமார் உங்கள் வீட்டில் புதையல் உள்ளது என்றும் பதினோரு வகையான நவபாஷணங்களை குறிப்பிட்ட இடத்தில் தெளித்தால் மட்டுமே அந்த புதையலை எடுக்க முடியும் என்றும் ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதற்காக சில லட்சங்களை செலவு செய்தால் லம்பா பணம் கிடைக்கும் என மனக்கணக்கு போட்ட விமலா சுரேஷ்குமார் கேட்டபோதெல்லாம் பணம் கொடுத்துள்ளார்.
இந்த பூஜை போட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு எங்ககிட்ட அமௌண்ட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அக்கௌண்ட்லேயும் போட்டோம், கையிலையும் கொண்டு போய் கொல்லிமலையில் வந்து கொடுக்க சொன்னாங்க. இங்கேருந்து நாங்கள் காரில் போய் கொல்லிமலையில் கொடுத்துட்டு அந்த ஒரு மூலிகை தீர்த்தம் மாதிரி கொடுத்து அது அந்த இடத்துல ஊற்றுனா தான் அந்த பொருள் மேலே வரும், இது செஞ்சிங்களா தான் உங்களுக்கு கஷ்டம் நீங்கன்னு சொன்னால் சரின்ட்டு அதை போய் வாங்கிட்டு வந்து ஊற்றி எல்லாம் பண்ணும்போது இவன் இந்த சாமி சிலை வருது, இந்த பொருள் வருது அப்படின்னு சொல்லி அவங்களே எல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் பொருள் வந்து அவங்களே வச்சு தான் எடுத்து கொடுத்தாங்களே ஒழிய அதிலிருந்து எதுவும் வரல. மேலும் மேலும் பயமுறுத்தி ஆசையை தூண்டி தூண்டி பணம் எங்ககிட்ட நிறைய வாங்கிட்டாங்க.
இறுதியாக பதினோரு வகையான நவபாஷணங்களை தருவதாக கூறி கொல்லிமலைக்கு அழைத்து சென்ற சுரேஷ்குமார் ஐந்து லட்சத்தை பேசி வாங்கியதாக கூறப்படுகிறது. எவ்வளவு நாள்தான் அதை வாங்க வேண்டும் இதை வாங்க வேண்டும் என கூறி பணம் பறிக்க முடியும் என எண்ணிய மாந்திரீகவாதி சுரேஷ்குமார் இந்த மாந்திரீக கதையின் ஃபைனல் டச்சை முடித்துவிட்டு கிடைப்பதை சுருட்டிக்கொண்டு திரும்பி பார்க்காமல் கிளம்பிவிட வேண்டுமென முடிவெடுத்துள்ளார். அதன்படி பழைய பானைகள், சொம்பு, பாத்திரம் ஆகியவற்றில் புதையல் நிரப்பியுள்ளதாகவும் அதனை இருபத்தி நான்கு அமாவாசைக்கு பூஜை செய்து திறந்து பார்த்தால் தங்கம் வைரம் இதில் இருக்கும் என்றும் மீறி நடுவில் திறந்துவிட்டால் உயிருக்கே ஆபத்து ஏற்படும் என மிரட்டிவிட்டு தனது உதவியாளர் சரவணனுடன் அங்கிருந்து சாமர்த்தியமாக தப்பியுள்ளார் சுரேஷ்குமார்.
இந்த பொருள் இருக்கிற காரணமாக தான் உங்களுக்கு இந்த கஷ்டம், இந்த மாதிரி சூழ்நிலை இது சரி பண்ணாதான் நீங்கள் நல்லா இருப்பீங்க, இல்லைன்னா உயிர் சேதம் ஆகும் அப்படின்னு சொல்லி எங்களை பயமுறுத்தி இந்த மேலும் மேலும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும் பயந்துக்கிட்டு நாங்கள் அவன் அவன் சொன்ன மாதிரி நாங்கள் பணம் அமௌண்ட் எல்லாம் கொடுத்து அந்த பூஜை போட்டு அந்த பொருள்லாம் எடுத்து இதுதான் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை வந்து இருபத்தி நாலு அமாவாசைக்கு அதை தொடக்கூடாது, இதை அப்படியே வச்சு பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பாத்திரம் வந்து கீழே விழுவும் போது மண் எல்லாம் கொட்டு மண் கொட்டவும் நாங்கள் அப்புறம் பார்த்தா இது பூரா மண் தான் இருக்குது, எதுவும் இல்லைன்னு சொல்லி அப்புறம் அவங்கள வர வச்சு நாங்கள் கேட்டோம். மறுபடியும் மிரட்டுறான், நீ இதை வெளியே சொல்லக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகக்கூடாது, நீங்கள் போனீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு உயிர் சேதம் ஏதாவது ஆகும், இல்லைன்னா நான் மறுபடியும் வேறு மாதிரி பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டினான். அதுக்கு பிற்பாடு தான் நாங்கள் இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்.
மாந்திரீகவாதி சொன்னதை நம்பிய விமலாவும் சிறிது நாட்கள் பூஜை செய்ய செய்ய மனதில் லேசாக சந்தேகம் எழுந்துள்ளது. இருந்தாலும் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடுமா என அச்சமிருந்த போதும் மனம் தளராமல் மஞ்சள் துணியால் மூடியிருந்த பொருட்களை திறந்து பார்த்தார் விமலா. அப்போது அவருக்கு காத்திருந்தது அதிர்ச்சி. உள்ளே மண்ணை நிரப்பி சுரேஷ்குமார் தங்களை ஏமாற்றிவிட்டு சென்றது புரிய வந்தது. இப்படி ஏமாற்றப்பட்டு ஏழு லட்சத்தை இழந்துவிட்டோமே என வருத்தம் ஒருபுறம் இருந்தாலும் மோசடி பேர்வழிகளுக்கு நிச்சயம் பாடம் புகட்ட வேண்டுமென நினைத்த விமலா மாந்திரீகவாதி சுரேஷ்குமார் கற்றுக் கொடுத்த பாடத்தை அவருக்கே திரும்ப சொல்லிக் கொடுக்க நினைத்து அவரது உதவியாளரை மீண்டும் தொடர்பு கொண்டுள்ளார். ஆனால் இந்த முறை வேறு ஒரு நண்பர் குடும்பத்தினருக்கு இதே போல பூஜை செய்ய வேண்டும் என கூறி அவர்கள் காட்டிய ஆசை படத்தை அவர்களுக்கே போட்டு காட்டி வீட்டிற்கு வரவழைத்தார் விமலா. அதனை நம்பி எலிப்பொறியில் சிக்குவது போல் தனது உதவியாளருடன் தானாக வந்து சிக்கியுள்ளார் சுரேஷ்குமார். முன்கூட்டியே வாழப்பாடி போலீசாருக்கு தகவல் கொடுத்த நிலையில் அங்கு வந்த போலீசார் சுரேஷ்குமாரையும் சரவணனையும் மடக்கி பிடித்து கைது செய்தனர்.